வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கடலை பருப்பு கூட்டு பண்ணலாம். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட. எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம், என்னோடய ஸ்டைலில் வாங்க. அதுக்கு நல்லா கடலைப்பருப்பை நல்லா வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன், கடையில் வாங்கினது எதுவுமே இல்லை. குழம்பு பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கடலைப்பருப்பு போட்டு நல்லா மசாலாவோடு சேர்ந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக தேங்காய் அரைச்சி ஊற்றி இறக்கிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குயிக்காக பண்ணிடலாம். என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க.
பார்த்த முதல் நாளே, உன்னை பார்த்த முதல் நாளே, காட்சி பிழை போலே உணர்ந்தேன், காட்சி பிழை போலே. ஓரலையாய் வந்து என்னை அடித்தாய், கடலாய் மாறி பின் என்னை இழுத்தாய். என் பதாகை தாங்கிய உன் முகம் உன் முகம் என்றும் மறையாதே.
காட்டிக் கொடுக்கிறதே கண்ணே, காட்டிக் கொடுக்கிறதே.
தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
காதல் வழிகிறதே கண்ணில், காதல் வழிகிறதே. உன் விழியில் வழியும் பிரியங்களை பார்த்தே கடந்தேன் பகலிரவை. உன்னலாதி அன்பினில் நனைந்த பின் நனைந்த பின் நானும் மழையானே.
காலை எழுந்ததும் என் கண்கள் முதலில் தேடி பிடிப்பதும் தன் முகமே. தூக்கம் வருகையில் கண் பார்க்கும் கடைசி காட்சிக்குள் நிற்பதும் உன் முகமே.
என்னை பற்றி எனக்கே தெரியாத பலவும் நீ அறிந்து நடப்பதை வியப்பே. உன்னை ஏதும் கேட்காமல் உனதாசை அனைத்தும் நிறைவேற்ற வேண்டும் என்று தவிப்பே.
போகின்றேன் என நீ பல நூறு முறைகள் விடை பெற்று போகாமல் இருப்பாய். சரியென்று சரியென்று உன்னை போகச் சொல்லி கதவோரம் நானும் நிற்க சிரிப்பாய். கதவோரம் நானும் நிற்க சிரிப்பாய்.
காட்டிக் கொடுக்கிறதே கண்ணே, காட்டிக் கொடுக்கிறதே. காதல் வழிகிறதே கண்ணில், காதல் வழிகிறதே.
ஓரலையாய் வந்தே என்னை அடித்தாய், கடலாய் மாறி பின் என இழுத்தாய்.
உன்னலாதி அன்பினில் நனைந்த பின் நனைந்த பின் நானும் மழையானே.
சப்பாத்தி.
உன்னை மறந்து நீ தூக்கத்தில் சிரித்தாய், தூங்காமல் அதை கண்டு ரசித்தேன். தூக்கம் மறந்து நான் உன்னை பார்க்கும் காட்சி கனவாக வந்ததென்று நினைத்தேன்.
யாரும் மானிடரே இல்லாத இடத்தில் சிறு வீடு கட்டிக்கொள்ள தோன்றும். நீயும் நானும் அங்கே வாழ்கின்ற வாழ்வை மனம் தோறும் செழிப்பில்ல வேண்டும்.
கண் பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். கண் பொத்த முடியாமல் முடியாமல் பார்த்தும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான். சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்.
பார்த்த முதல் நாளே, உன்னை பார்த்த முதல் நாளே, காட்சி பிழை போலே உணர்ந்தேன், காட்சி பிழை போலே. ஒரலையாய் வந்தே என்னை அடித்தாய், கடலாய் மாறி பின் என்னை இழுத்தாய்.
பரவாயில்ல.
என் பதாகை தாங்கிய உன் முகம், உன் முகம் என்றும் மறையாதே.